நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான வணக்கம். மற்றொரு சங்க பலகையின் ஒரு அங்கமாகிய சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. இன்றைய நாளிலும் எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக நீங்கள் எங்களுடைய பல நிகழ்ச்சிகளிலே வந்து ஒரு அறிந்த தெரிந்த ஒரு ஆளுமையை தான் இன்றைய நாளிலும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அழைத்து வந்திருக்கின்றோம். குறிப்பாக இந்த நிகழ்ச்சியை பற்றி சொல்ல போனால் வந்து எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற பல ஆளுமை நிறைந்த எழுத்தாளர்கள் அல்லது போனால் கவிஞர்கள் அல்லது இலக்கிய துறை சார்ந்து பயணிப்பவர்களை வந்து அறிமுகப்படுத்தி வைப்பதும், அது மாத்திரமல்லாமல் அவர்கள் சார்ந்த சிறியதொரு நேர்காணல் பகுதியாகவும் தான் இப்பகுதி அமைந்து வருகின்றது. அந்த வகையில் இன்றைய நாளிலும் எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக யாழ்ப்பாணம் தேசிய கல்வியற் கல்லூரியின் மேனாள் ஓய்வு நிலை விரிவுரையாளர் திருமதி ஜெயலட்சுமி உதயகுமார் அவர்கள் தான் இன்றைய நாளிலும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றார். அவரையும் நிகழ்ச்சியினூடாக உள்ளிருத்துக் கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய நாளிலும் உங்களை சந்திப்பதில் வந்து மிக்க மகிழ்ச்சி. நான் ஆரம்பத்திலே சொன்னதை போல வந்து பலருக்கும் பரிச்சயமான ஒரு முகம்தான் நீங்கள். உங்களை சந்திப்பதில் வந்து மிக்க மகிழ்ச்சி. குறிப்பாக பார்த்தோமானால் நான் ஆரம்பத்தில் அறிமுகப்படுத்தியிருந்தேன், நீங்கள் ஒரு ஓய்வு நிலை சிரேஷ்ட விரிவுரையாளராக தற்பொழுது இருக்கின்றீர்கள். அதை தாண்டி பார்த்தோமானால் வந்து லயன்ஸ் கிளப்லேயுமே வந்து இன்று வரையிலுமே வந்து உங்களுடைய பணிகளும் சிறப்பாக பயணித்துக் கொண்டிருக்கின்றது. அதை தாண்டி பார்த்தோமானால் உங்களுடைய இந்த வேலை காலகட்டத்தில் இருந்து எழுத்துத்துறை சார்ந்து இந்த இருக்கக்கூடிய ஆர்வமும் அப்படியே ஒரே அளவில் போய்கொண்டிருக்கின்றது. உங்களுடைய தொழிலையும் நீங்கள் பார்த்து கொண்டு எழுத்துத்துறை சார்ந்த ஆர்வத்திலேயுமே வந்து பங்காற்றி கொண்டிருக்கின்றீர்கள். ஓய்வு நிலையையும் கடந்துமே வந்து தற்பொழுதும் செயற்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள். அதற்குமே நாங்கள் முதலில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக ஒரு பெண் சமூகத்தில் வந்து குடும்ப பெண்ணாக இருந்து கொண்டு ஒரு தொழில் புரிவதே வந்து ஒரு பெரிய விடயம். அதையும் தாண்டி அவருடைய ஒரு விருப்பத்துறையில் பயணிப்பது இன்னும் ஒரு பெரிய விடயம். இந்த இரண்டு விடயங்களையும் வந்து ஒரே நேரத்தில் சமாந்தரமாக முன்னெடுத்து சென்றிருக்கிறீர்கள். அதற்கு நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் நாங்கள் வந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக நான் உங்களை அறிமுகப்படுத்தி இருக்கின்றேன். அதையும் தாண்டி பார்த்தோமானால் இந்த எழுத்துத்துறை சார்ந்த ஒரு ஆர்வம் வருவதற்கு என்ன காரணம்?
எழுத்துத்துறை சார்ந்த ஆர்வம் வருவதற்கு உண்மையிலேயே எங்களுடைய ஆரம்ப காலத்தில் இருந்த அந்த போராட்ட சூழல் தான் எனக்கு காரணமாக இருந்தது. நாங்கள் வாழ்ந்த சூழல் நான் நெடுக சொல்லியிருக்கிறேன். அந்த போரும் வேதனையும் எங்களுடைய இளமை காலங்கள் எல்லாம் அதுக்குள்ளதான் கடந்தது. அந்த நேரத்தில் நிறைய எழுத வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தை எனக்கு ஏற்படுத்தியது அந்த போராட்ட சூழல் தான். அந்த காலத்தில் தான் என்னுடைய கவிதைகள் எல்லாம் நிறைய வெளிவருவதற்கு காரணம்.
கட்டாயம் நாங்கள் தற்பொழுது வந்து நேர்காணல் செய்கின்ற பலருடைய கருத்துமே வந்து அந்த ஒரு போராட்ட சூழலை வந்து பின்பற்றியதாகத்தான் இருக்கின்றது. அந்த சூழலில் ஏற்பட்ட வடுக்கள், அந்த சூழலில் நாங்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகளை வைத்துக் கொண்டு வந்து தற்காலத்தில் தங்களுடைய அந்த எழுத்து திறமைகளை வந்து வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது ஒரு முக்கியமான விடயம். வளர்ந்து வருகின்ற எங்களுடைய எதிர்கால சந்ததியினருக்கு நாங்கள் எவ்வாறான விடயங்களை கடந்து வந்தோம் என்றது வந்து மறந்து போகின்றது. அவ்வாறு மறந்து போகாமல் இவ்வாறாக அனுபவப்பட்டவர்களுடைய எழுத்துக்களின் வாயிலாக வந்து அவற்றை தொகுத்து கொடுக்கின்ற பொழுது வந்து எங்களுடைய இனி இனி வருகின்ற அடுத்தடுத்த சந்ததியினருக்குமே வந்து அது ஒரு மிகவும் ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கும். நாங்கள் கடந்து வந்த பாதையை மறக்க முடியாமல் இருப்பதற்கான ஒரு வழிவகையாக கூட அவ்வாறாக இருக்கும். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமானால் வந்து யாரோ ஒருவருடைய ஒரு பின்னூட்டல் அல்லது போனால் அவரை பின்பற்றி நாங்கள் எழுதுவதோ அல்லது போனால் எழுத்துக்களோ அமைந்திருக்கும். அவ்வாறாக குறிப்பாக நீங்கள் உங்களுடைய எழுத்துக்களை யாரை வந்து குறிப்பாக இவர்தான் முன்னுதாரணம் என்று ஒரு தொடங்கி நீங்கள் எழுதி பின்பற்ற தொடங்கினீர்கள்?
நான் யாரையும் முன்னுதாரணமாக ஒரு நாளும் பின்பற்றி கொண்டு போறதில்லை. எனக்கு ஒரு சுயம் இருக்கிறது. அந்த வகையில் நான் காப்போதா உயர்தரம் படித்து கொண்டிருக்க யாழ் பல்கலைக்கழகத்தில் எங்களோட அண்ணா அணியோட ஒன்றா படித்த கிறிஸ்தோப்பர் மங்களராணி கிறிஸ்தோப்பர் ஒரு அக்காவினுடைய ஒரு கவிதை, பெண்ணொருத்தி பிறந்து விட்டாள் பெற்றோரும் சொல்லி என்பார் என்று தொடர்ந்து போகின்ற அவர் ரெண்டு கண்களையும் இழந்தவா. அவருடைய கவிதை உண்மையிலேயே எனக்கு நிறைய தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஒரு பெண் சமூகத்தில் எவ்வளவு துன்பத்தை அனுபவிக்கிறார் என்பதை அவருடைய அந்த கவிதை வாயிலாக நான் நினைக்கிறேன். அவர் ஒரு பெண்ணுக்கும் மத்தியில ரெண்டு கண்ணும் தெரியாத ஒருவர், அவர் அந்த மிக அழகாக அந்த கவிதையை எனக்கு தந்திருந்தார், சமூகத்துக்கு கொடுத்திருந்தார் தன் வேதனை. அந்த கவிதையை வாசித்த காலம் தொட்டு நானும் எழுத வேண்டும் என்ற ஒரு உந்துதலை எனக்கு ஏற்படுத்தியது அந்த மங்களராணி கிறிஸ்தோப்பர் அவருடைய கவிதை தான். அவர் இன்றைக்கு எங்கட மத்தியில இல்லை, ஆனாலும் கூட காலங்கடந்தும் அது பேசப்படுதுன்னால் அவ அந்த நேரம் ஒரு பெண் படுற அவ்வளவு அவலங்களையும் அந்த கவிதை வாயிலாக தந்திருக்கின்றா. மேல அந்த கவிதை தான் என்ன மேலும் எழுத வேண்டும் என்றதுக்கு உந்து சக்தியாக இருந்தது.
கட்டாயம் இது வந்து பலருடைய வாழ்க்கையிலேயுமே ஒரு மறக்க முடியாத அனுபவமா இருக்கும். ஒருவருடைய பேச்சோ அல்லது போனால் ஒருவருடைய அனுபவமோ அல்லது ஒருவருடைய எழுத்தோ வந்து எங்களை வந்து தூண்டுகோலாக அமைந்திருக்கும். அது ஒரு சிறப்பான தூண்டுகோல். நீங்கள் அந்த தூண்டுதலின் விளைவாக இன்று வரையிலேயுமே வந்து எழுதி கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய ஓய்வு நிலையை கடந்துமே உங்களுடைய எழுத்துத்துறை சார்ந்திருக்கக்கூடிய பயணம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது தான் சொல்ல முடியும் நாங்கள். சரி, ஓய்வு நிலைக்கு முன்னர் நாங்கள் பார்த்தோமானால் தொழில்துறை, நீங்கள் ஒரு விரிவுரையாளராக யாழ்ப்பாணம் தேசிய கல்வியற் கல்லூரியிலேயே வந்து விரிவுரையாளராக செயல்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள். அந்த காலத்திலேயே வந்து நீங்கள் பரலலாக எழுதி கொண்டிருக்கிறீர்கள். அது உங்களுக்கு கடினமாக இருக்கவில்லையா?
எனக்கு அது கடினமாக இருக்கு இல்லையென்னா என்னுடைய பாடம் Tamil, தமிழும் சோசியாலஜியும் படிப்பிச்சேன். தமிழுக்கு பிள்ளைகளுக்கு நிறைய விடயங்களை அதனூடாக கொடுக்க வேண்டிய தேவை இருந்தபடியால் அந்த பாடல்கள் எழுதுறது, மற்றது எங்களோட கல்லூரியில் நடைபெறுற அந்த சில வேளை அந்த வரவேற்பு நடனங்கள் எல்லாம் தேவைன்னு சொன்னால் உடனே பாடலை இயற்றி கொடுக்கறது. அது எனக்கு அந்த கண்ண நேரம் அதை செல்றதும் இல்லை. உண்மையில அதுக்கு நான் அந்த சிவகுகணேசனுக்கு நன்றி சொல்ல வேணும். திருமதி சங்கீதத்துறை விரிவுரையாளர் இருப்பார். நான் 5 நிமிஷத்தில் எழுதி கொடுத்து விடுவேன். ஆனால் அதற்கு அவ உயிர் ஊட்டி அதை பாடும்போது நானா எழுதினேன் என்று சொல்லி அந்த வரவேற்பு நடனத்தை போடேக்க நான் யோசிப்பேன். உண்மையில அந்த நான் நெடுக சொல்றது அவக்கு இந்த என்னுடைய கவிதைகளுக்கு உயிர் ஊட்டியது நீங்கள் என்று. அதுவும் எனக்கு அது சுமையாக இருக்கிற இல்லை. கல்லூரி காலத்தில் இருந்து கொண்டு பிள்ளைகளுக்கு படிப்பிக்கிற அதே நேரம் நான் எழுதுறது என்னது விருப்பமான ஒன்று. எதையும் நாங்கள் சுமையாக நினைச்சாத்தானே அது சுமையாக இருக்கும். ஆகவே அது எனக்கு ஒரு சுகமான அனுபவமாக தான் இருக்கிறது. என்னன்னா பிள்ளைகளுக்கு ஆயத்தப்படுத்திக்க எங்களுக்கு நிறைய வெறும் சிந்தனைகள் அதை நான் பண்ணு கவிதையாக மாற்றி விடுவேன். நல்ல அந்த கருவை வச்சுக்கொண்டு ஒரு சிறுகதையாக மாற்றுற ஆற்றல் இருக்கு. உண்மையில நான் அனுபவித்தது, கண்டது, பார்த்தது, கேட்ட அந்த நிகழ்ச்சிகள் தான் கூடுதலாக என்னுடைய கவிதைகளாகவும் சிறுகதைகளாகவும் வர்றதுக்கு காரணமாக.
கட்டாயம் நீங்கள் கூறியதை போல வந்து அனுபவத்தின் வாயிலாக நாங்கள் பெற்றுக்கொள்பவை அதிகமாக இருக்கும். ஆனால் வந்து அந்த நேரத்தில் எங்களுக்கு மனதிலே தோன்ற விடயங்களை வந்து உடனே எழுதி வைத்துக் கொள்வது வந்து சுலபமாக இருந்ததா?
எனக்கு அந்த நான் உண்மையிலேயே அதில் எனக்கு உடனடியாக மனதில் தோன்றதை குறித்து வச்சு போடுவேன். அந்த விஷயம் என்னன்னு சொல்லி நான் குறித்து வைக்கிற பழக்கம் எனக்கு ஒன்று, நான் டைரி எழுதுகிற பழக்கமும் இருக்கிறதால அதை நான் அந்த குறித்து வச்சு போடுவேன். இப்போ இந்த நான் ஆறுதலாக இருக்க அதை வடிவாக மெருகூட்டி எழுதுகிற தன்மை என்னிடம் காணப்படுறது.
கட்டாயம் மனதில் தோன்ற விடயங்கள் பல. நாங்கள் ஒரு வேலையில் இருக்கின்ற பொழுதோ, சமைக்கின்ற பொழுதோ, இன்னொரு வேலை செய்துகின்ற பொழுதும் எங்களுடைய எண்ண அலைகளில் வந்து பல விடயங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். அந்த விடயங்களை நாங்கள் தொகுத்து பார்த்தோமானால் வந்து இன்றைய காலத்தில் வந்து பலருமே வந்து ஒரு எழுத்தாளராகவோ கவிஞராகவோ உருவாகி கொள்ள முடியும். ஆனால் இந்த நேரம், அதுக்கே ஒரு நேரத்தை செலவழிப்பான், பொறுமையாக இல்லாமல் வேறான ஒரு பெரிய ஒரு காரணங்கள், பெரிய காரணம்னு சொல்ல முடியாது, சின்ன சின்ன காரணங்களால் தான் வந்து பல ஒரு எழுத்தாளர்கள் அல்லது படைப்பாளிகளை வந்து நாங்கள் இழந்திருக்கின்றோம். குறிப்பாக நீங்கள் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தீர்கள், போர்க்காலத்தில் ஏற்பட்ட அனுபவங்களை தான் வந்து நான் அந்த அனுபவங்கள் வாயிலாகத்தான் இந்த எழுதுவதற்கு முன் வந்தேன் என்று கூறியிருந்தீர்கள். அந்த காலத்தில் வந்து பெண் எழுத்தாளர்களுடைய பங்களிப்பு எவ்வாறாக இருந்தது?
அந்த காலத்துல பெண் எழுத்தாளர் நிறைய பேர் இருந்தவை, இளமரகாயா இருந்தவை. அவையோட படைப்புகள் வெளியில வந்ததே ஒழிய அந்த யார் இவர்கள் தான் என்று நாங்கள் அடையாளம் காண முடியாத அளவுக்கு, என்னென்ன ஒரு பயந்த ஒரு போராடி, இப்போ நாங்கள் சுதந்திரமா கதைக்கிறது போல கருத்துக்களை வெளியிட முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா கூட என் வீட்டில் எங்களுடைய அம்மா எழுதுறதுக்கு தடை. அந்த நேரம் நான் போர்க்காலத்துல நான் என்ன செய்வேன்னா, எல்லாரும் இரவு நித்திரையான பிறகு ரூபாயினியை போட்டுட்டு அந்த வெளிச்சத்திலே எழுதுவேன். ஏனென்றால் அங்கே நாங்கள் எழுதுறது போர் சம்பந்தமானது. ஆகவே அது எங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்துடுமோன்னு ஒவ்வொரு வீட்டுக்காரரும் பயந்த நிலையில தான் அந்த காலத்தில் எங்களுடைய ஆக்கங்கள் வெளிவர.
அப்படி பார்க்கின்ற பொழுது வந்து நீங்கள் அந்த காலத்திலேயுமே வந்து எழுதி இருக்கின்றீர்கள், இந்த காலத்திலேயுமே எழுதியிருக்கின்றீர்கள். அந்த வித்தியாசம் எவ்வாறாக இருக்கின்றது? தற்காலத்தில் வந்து பெண் எழுத்தாளர்கள் எவ்வளவு தூரத்திற்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறார்கள்?
இப்போ பெண் எழுத்தாளர்கள் நிறைய பேர் நிறைய எழுதுகிறார்கள், நல்லா எழுதுகிறார்கள். அதை இல்லை என்று சொல்ல மாட்டேன். ஏனென்றால் நிறைய பெண் எழுத்தாளர்கள் எழுத வேணும் என்ற ஆர்வம் அவர்களிடம் நிறைய காணப்படுகிறது. தங்களுடைய படைப்புகள் வெளியில வர வேணும் என்ற ஒரு ஆர்வம் இருக்கின்றது. மற்ற தாங்கள் நான் ஏற்கனவே சொன்ன போல அந்த பெண் விடுதலை சம்பந்தமாயும் நிறைய பேர் எழுதி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் தங்களுடைய மனதில் தோன்றுவதை இலக்கியங்கள் வாயிலாக கொண்டு வர்ற ஆற்றல் உடைய பெண்கள் நிறைய பேர் உருவாகி கொண்டிருக்கிறார். அது மட்டுமில்லை, இப்ப மாணவர்களை பொறுத்த மட்டும் இல்லை, கல்விய கல்லூரி, பல்கலைக்கழகங்கள், காப்போத உயர்தர அந்த மாணவர் மத்தியிலும் கூட அந்த கவிதையோ சிறுகதையோ எழுதுகிற ஆற்றல் நிறைய வளர்ந்து கொண்டு இருக்கின்றது. ஆகவே பெண் எழுத்தாளர்கள் நிறைய பேர், நான் நினைக்கிறேன் ஆண்களை விட இப்ப எழுத்தாளர்களாக கூட பெண்கள் தான் கூட தோற்றம் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அண்டு அந்த என்னுடைய அந்த அவதானத்தின் அடிப்படையில் அதை கூடுதலாக நிறைய பேர் எழுதி கொண்டிருக்கிறார்கள். நல்ல விடயங்களை சமூகத்துக்கு கொண்டு வருகிறார்கள். அது ஒரு ஆரோக்கியமான ஒரு சமுதாயத்தின் உருவாக்கத்துக்கு அது அடிப்படையாக இருக்கு.
கட்டாயம். ஆனால் நீங்கள் அப்போது கூறியது போல வந்து இன்றுமே அவ்வாறான பல பெண் எழுத்தாளர்கள் வந்து இலைமறை காயாகத்தான் இருக்கிறார்கள். இன்று என்னதான் நவீனம் வளர்ந்து இந்த சமூக ஊடகங்கள் வளர்ந்து கொண்டு சென்றாலுமே வந்து இன்று வரையிலுமே பலருக்கு வந்து குடும்பத்துடைய ஒத்துழைப்பு இல்லாமல், நீங்கள் கூறியது போல் போர்க்காலத்தில் வந்து எவ்வாறான ஒரு சூழல் இருந்ததோ அதே சூழலில் தான் வந்து பல பெண்கள் இன்றுமே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமானால் குடும்ப பெண்கள், ஒரு கல்யாணம் முடித்து ஒரு குழந்தைகள் இருக்கின்ற பெண் வந்து தன்னுடைய ஒரு விருப்பத்தில் வந்து பயணிப்பதற்கு வந்து பலருமே இன்றைய காலத்தில் வந்து தடைகளை தான் வந்து விதித்துக் கொண்டிருக்கிறார்கள். உனக்கேன் தேவையில்லாத வேலை, வீட்டில் இருக்கிற வேலையை மட்டும் பார்த்தா காணும் என்று சொல்லி ஒரு கேள்விப்பட்டிருக்கிறோம். இன்றைய காலத்திலேயுமே வந்து இவ்வாறான விடயங்களை எல்லாமே வந்து கேள்விப்பட்டிருக்கிறோம். இதற்கு ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு எழுத்தாளரா அல்லது போனால் ஒரு ஓய்வு நிலை விரிவுரையாளர், உங்களுடைய கருத்து என்ன?
நிச்சயமாக நிறைய பெண்கள் இன்னும் அந்த தங்களுடைய கருத்துக்களை வெளியில சொல்லுறதுக்கும், அந்த தங்களுடைய கருத்துக்களை இந்த கவிதையாகவோ சிறுகதையாகவோ அல்லது ஒரு கட்டுரையாகவோ வெளியில விடுறதுக்கும் கணவர் அவருடைய குடும்ப நிலைமை அவர்களுக்கு அதுக்கு தடையாக இருக்கிறதை நானும் அனுபவ ரீதியாக சிலவருடைய சில பெண் எழுத்தாளர்கள் வாயிலாகவும் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அண்மையில் கூட எனக்கு என்னுடன் ஒரு பெண் எழுத்தாளர் கதை கேட்க சொன்ன, நான் எழுதுறது ஒருவருக்கும் பிடிக்காது, ஆனால் நான் எழுதுகிறேன், என்னென்னா நான் வேறு ஒன்றும் கூடாத ஒன்றும் செய்யலை, நான் நல்ல ஒரு விஷயத்தை தான் நான் செய்கிறேன், ஆகவே மற்றவர்கள் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, நான் எழுதுகிறேன் என்று அப்படி துணிந்து எழுதுகிறவர்கள் இருக்கின்றார்கள். இல்லை ஏன் குடும்பத்தில் வீண் பிரச்சனை, நாங்கள் அமைதியாக இருப்போம் என்று நினைக்கிறவர்கள் உண்மையில பாவம், அவர்களுடைய அந்த ஆற்றல் மடுங்கடிக்கப்படுகிறது. உண்மையில அதுக்கு அந்த குடும்ப அங்கத்தவர்கள் அவருடைய ஆற்றலை புரிந்து கொண்டு அவர்களுடைய ஆற்றல்கள் வெளியில வர்றதுக்கு அவர்களுடைய ஒத்துழைப்பு இருக்க வேணும். ஒன்று, ரெண்டு, சில பேர் அந்த ஒத்துழைப்புகளை உடைத்து கொண்டு இல்லை நான் எந்த வேலையை பார்த்து கொண்டு தானே செய்கிறேன் என்று வர்ற பெண்களும் இருக்கணும். சில பேர் ஏன் வீண் சோழிய நாங்கள் எழுதுறதாலே அது மற்றவர்களுக்கு அது ஒரு தீமையாக முடியுதோ குடும்பத்தில் என்ன நினைச்சு கொண்டிருக்கணும். உண்மையில அது ஒரு தவறான அபிப்பிராயம். நான் அந்த அப்படியானவர்களுக்கு எழுத்துத்தானே அவர்களுடைய எண்ணங்களைத்தானே வெளியினம். உண்மையில ஒரு சமுதாயத்தை சீர்திருத்துகிற ஒரு கருவியாக இந்த எழுத்தை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே அவர்களுடைய ஆற்றல்களுக்கு மற்றவர்கள் முட்டுக்கட்டை போடாமல் அவருடைய ஆற்றல் வெளிக்கொணரப்பட வேணும் என்று சொன்னதுதான் என்னுடைய விருப்பம். நீங்க சொன்னது போல நிறைய பேர் அப்படி தங்களுடைய ஆற்றல்கள் இருந்தும் ஒன்று தங்களை வெளிக்காட்ட முடியாதவர்களாக, ரெண்டாவது வெளிக்காட்டுவதற்குரிய பொருத்தமான களம் அவர்களுக்கு இல்லாது இருக்கிறது, மூன்றாவது அவர்களுடைய பொருளாதார நிலைமை தங்களுடைய எழுத்துக்களை வெளியிட முடியாம இருக்கிறது. நாங்க நினைக்கிறோம் அந்த எழுதுறவர்கள் இப்ப எழுதி வெளியிடுறவர்கள் மட்டும்தான் எழுத்தாளர். அதில் விட நிறைய எழுத்தாளர்கள் தங்களுடைய அந்த ஆக்கங்களை வெளியிடுறதற்கு பொருளாதாரம் ஒரு சுமையாக இருந்தும் நிறைய பேர் எழுதி போட்டு வெளியிடாம இருக்கிறவர்களை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அவர்களுக்கு அந்த சில பேர் அந்த பொன்சர் வேண்டி வெளியிடுவினம், சில பேர் அப்படி எல்லாம் இல்லை, தான் எப்போ சுயமாக வெளியிடுறேனோ அந்த காலத்துல வெளியிடணும் என்றதை பார்த்து கொண்டிருக்கிற நிறைய எழுத்தாளர்கள் அவ்வாறு இருக்கிறார்கள். அவர்களை எழுத்தாளர்கள் என்று தெரியும், ஆனால் அவர்கள் அந்த புத்தகங்களை வெளியிட்டுவதற்கு பல்வேறு தடைகள் இருக்கிறதே அறியக்கூடியதாக இருக்கு.
கட்டாயம் ஒரு பூர்ணமான விளக்கத்தை கூறியிருந்தீர்கள். இருந்தாலுமே வந்து இந்த பொருளாதார ரீதியாக எதிர்கொள்கின்ற பிரச்சனை வந்து ஒரு பாரிய பிரச்சனையாக இருக்கின்றது. அதை நாங்கள் வந்து இனிவரும் வாரங்களில் வந்து நாங்கள் தொடர்ச்சியாக உரையாடலாம். அதற்கு முன்னராக வந்து இன்றைய நாளிலும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டமைக்கு நாங்களும் எங்களுடைய நிகழ்ச்சியின் சார்பில் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி மிஸ். நல்லது நேர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியில் இருந்து விடைபெற்று செல்லும் நான் ரோஹிணி அருந்தவ செல்வம். நன்றி நேர்களே.